கரூர் நெரிசல் வழக்கில் கைது செய்யப்பட்ட தவெக நிர்வாகிகள் விடுவிப்பு, நீதிமன்றம் உத்தரவு. கரூர் வேலுச்சாமிபுரத்தில் கடந்த செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி நடந்த தவெக பிரச்சார கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தொரு பேர் உயிரிழந்துள்ளனர். நூற்றுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். இது தொடர்பாக கரூர் நகர போலீசார் கரூர் மேற்கு மாவட்ட செயலாளர் வி பி மதியழகன், பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், மாநில இணைச் செயலாளர் நிர்மல்குமார் ஆகியோர் மீது வழக்கு பதிவு செய்தனர். தலைமறைவாக இருந்த வி பி மதியழகனை திண்டுக்கல் மாவட்டம் குஜிலியம்பாறை அருகேயுள்ள கிராமத்தில் உள்ள கட்சி நிர்வாகிகள் வீட்டில் தனிப்படையினர் செப்டம்பர் இருபத்தொன்பதாம் தேதி கைது செய்தனர். இருவரிடமும் கரூர் நகர காவல் நிலையத்தில் தனிப்படை போலீசார் விடிய விடிய விசாரணை நடத்திய நிலையில் செப்டம்பர் முப்பதாம் தேதி நீதிமன்றத்தில் இருவரையும் ஆஜர்படுத்தி திருச்சி மத்திய சிறையில் அடைத்தனர். கரூர் முதன்மை மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் பவுன்ராஜ் தாக்கல் செய்த ஜாமீன் மனு அக்டோபர் எட்டாம் தேதி நீதிபதி இளவழகன் முன்னிலையில் விசாரணைக்கு வந்தது. வழக்கு ஆரம்ப நிலையில் இருப்பதால் தள்ளுபடி செய்வதாக கூறி நீதிபதி இளவழகன் ஜாமீன் மனுவை தள்ளுபடி செய்தார். சிறப்பு புலனாய்வு குழு ஐந்து நாள் விசாரணை நடத்த வேண்டும் என கரூர் குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தில் அக்டோபர் ஒன்பதாம் தேதி மதியழகனை நேரில் ஆஜர்படுத்தி அனுமதி கேட்டனர். மேஜிஸ்ட்ரேட் எஸ் பி பரத்குமார் இரண்டு நாட்கள் அனுமதி வழங்கியதை அடுத்து இரு நாட்கள் மதியழகனிடம் விசாரணை நடத்திய சிறப்பு புலனாய்வு குழு அக்டோபர் பதினொன்றாம் தேதி நீதிமன்றத்தில் மதியழகனை ஒப்படைத்தது. இதனையடுத்து அவர் மீண்டும் திருச்சி மத்திய சிறையில் அடைக்கப்பட்டார். கரூர் முதன்மை மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் மதியழகனின் ஜாமீன் மனு நேற்று முன்தினம் விசாரணைக்கு வந்தது. வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட்டுள்ளதால் விசாரணையை மறு தேதி குறிப்பிடாமல் நீதிபதி இளவழகன் ஒத்திவைத்தார். மதியழகன் பவுன்ராஜின் நீதிமன்ற காவல் நேற்று முடிவடைந்த நிலையில் திருச்சி மத்திய சிறையிலிருந்து சிறப்பு புலனாய்வு குழு இருவரையும் வீடியோ கான்பரன்ஸ் காலில் குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினார்கள். மேலும் பதினைந்து நாள் நீதிமன்ற காவலை நீட்டிப்பு செய்ய எஸ்ஐடி சார்பில் அரசு வழக்கறிஞர் கோரிக்கை வைத்தார். அதற்கு தவெக வழக்கறிஞர் எதிர்ப்பு தெரிவித்து மேலும் வழக்கு விசாரணை சிபிஐக்கு மாற்றப்பட்டதால் குற்றம் சாட்டப்பட்டவர்களின் கருத்தை நேரில் கேட்ட பிறகே காவல் நீட்டிப்பு குறித்து முடிவு செய்ய வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். இதனையடுத்து magistrate S P Bharathkumar, V P Mathiyazhagan, Pounraj இருவரையும் அக்டோபர் பதினைந்தாம் தேதி நீதிமன்றத்தில் நேரில் ஆஜர்படுத்த உத்தரவு பிறப்பித்தனர். இதனையடுத்து வி பி மதியழகன், பவுன்ராஜ் ஆகிய இருவரையும் கரூர் குற்றவியல் நடுவர் நீதிமன்றம் முன்னிலையில் மாஜிஸ்ட்ரேட் பரத்குமார் முன்னிலையில் அக்டோபர் பதினைந்தாம் தேதி ஆஜர்படுத்தப்பட்டனர். தவெக வழக்கறிஞர் சீனிவாசன் வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட்டுள்ளதாலும் எஸ்ஐடி சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர்கள் நீதிமன்ற காவல் நீட்டிப்பு கேட்க முடியாது, இருவரையும் விடுவிக்க வேண்டும் என சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக வாதாடினார். அரசு தரப்பில் அவர்களுக்கு காவல் நீட்டிப்பு கேட்கவில்லை, சிபிஐ நீதிமன்றத்திற்கு மாற்ற வேண்டும் என கோரிக்கை வைக்கப்பட்டது. Magistrate Bharathkumar, V P Mathiyazhagan, Pounraj ஆகிய இருவருக்கும் காவல் நீட்டிப்பு வழங்க மறுத்து விடுவித்தனர். இருவரும் திருச்சி மத்திய சிறைக்கு அழைத்து செல்லப்பட்டனர். அங்கு பிரமாண பத்திரம் வழங்கிய பிறகு சிறையிலிருந்து விடுவிக்கப்படுவார்கள் என வழக்கறிஞர்கள் தெரிவித்துள்ளனர்.